திருவாரூர் மாவட்டம் திருத்துறைப்பூண்டி மதுவிலக்கு அமல் பிரிவில் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் S.ஜெயக்குமார் அவர்கள் இன்று திடீர் ஆய்வு செய்தனர். அப்போது மதுவிலக்கு அமல் பிரிவில் பராமரிக்கப்படும் பதிவேடுகளை பார்வையிட்டு பணியில் இருந்த காவலர்களுக்கு அறிவுரைகள் வழங்கினார்கள். மேலும் தடை செய்யப்பட்ட புகையிலை பொருட்கள் மற்றும் கள்ளச்சந்தையில் மது விற்பனை செய்வோரை கண்டறிந்து உரிய சட்ட நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும் என அறிவுறுத்தினர். ஆய்வின் போது திருத்துறைப்பூண்டி உட்கோட்ட துணை காவல் கண்காணிப்பாளர் சோமசுந்தரம், காவல் ஆய்வாளர் மாரிமுத்து மற்றும் காவலர்கள் உடனிருந்தனர். தொடர்ந்து காவிரியில் தண்ணீர் திறக்க மறுக்கும் கர்நாடக அரசை கண்டித்து தமிழ்நாடு விவசாயிகள் சங்கம் சார்பில் நாளை 16/7/2024 அன்று நடைபெற இருக்கும் ரயில் மறியல் சம்பந்தமாக இடங்களை பார்வையிட்டனர்.